வரலாற்றில் தனக்கென ஒரு தனி இடத்தை பிடிச்ச ஆளுமையோடு கூடிய அழகிய அரசியான கிளியோபாட்ராவோட கதையை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போது நம்ம இரண்டாம் பாகத்தை பார்க்கலாம். 12ஆம் தாலமி இரண்டாம் முறை அரசராகி 3 ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டன. தாலமி நோய்வாய்ப்பட்டார். எத்தனையோ சூழ்ச்சிகள் செய்து அரியணையை வேண்டுமானால் காப்பாற்றி கொள்ளலாம், அரிய உயிரை காப்பாற்ற முடியாது இல்லையா? தாலமியோட மனசு அதை உணர ஆரம்பிச்சது. யாருக்கிட்ட பதவியை கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்போது உயிரோடு இருக்கும் வாரிசுகளில் மூத்தவள் இளவரசி கிளியோபாட்ரா தான். அவளுக்கு வயது 18 தான் ஆயிருந்தது. தைரியமான பெண் தான், இருந்தாலும் அவகிட்ட தனிய பொறுப்பை ஒப்படைக்க முடியாதே. ஆண்களில் மூத்த வாரிசான 13ஆம் தாலமிக்கு 11 வயது தான் ஆகியிருந்தது. வருங்காலத்தில் திறமையானவனா அதிகாரம் செய்யக்கூடிய தகுதியுடன் அவன் வரலாம், இருவரும் சேர்ந்து ஆட்சி செஞ்சா சரியா இருக்கும் அப்படின்னு தாலமி நினைக்கிறாரு. தன்னோட மகள் கிளியோபாட்ராவுக்கும் மகன் 13ஆம் தாலமிக்கும் திருமணம் செய்து வைக்க ஏற்பாடு பண்றாரு. அவர் முடிவெடுத்து விட்டால் போதாதே, ரோம் செனட் அதை அங்கீகரிக்க வேண்டுமே. விஷயத்தை அங்கே அனுப்புறாரு. செனட் அந்த முடிவை ஏத்துக்கிட்டாங்க. கிளியோபாட்ரா 13ஆம் தாலமியின் பாதுகாவலராக போம்பே செயல்படுவார் என்றும் முக்கிய முடிவுகளை எடுக்கும் அதிகாரம் அவருக்கே உரியது என்றும் செனட் தெரிவிக்கிறாங்க. அதே வருஷத்துல 12ஆம் தாலமி இறந்தும் போயிடுறாரு. அரியணையில் ஏறுவதற்காக கிளியோபாட்ரா தன் சகோதரனை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. நான் தான் எகிப்தோட அரசி, அரசனான என் சகோதரன் பொடியன், அவனுக்கு எதுவுமே தெரியாது, முழு அதிகாரமும் எனக்கு தான், இனி எல்லாம் என்னோட கட்டளைப்படி தான் நடக்கும் அப்படின்னு எல்லாம் கிளியோபாட்ரா சந்தோஷப்பட முடியல. அப்போதைக்கு அவளுக்கு அரசி அப்படின்ற பட்டம் மட்டும்தான் கிட்டியிருந்ததே தவிர அதிகாரம் எதுவுமே இல்லை. ரோமுக்கு கட்டுப்பட்டு தான் எந்த முடிவையும் எடுக்க வேண்டும் என்பது ஒரு பிரச்சனை. அதை தவிர பக்கத்திலேயே 2 பிரச்சனை இருந்தது. முதலாவது பிரச்சனையின் பெயர் போத்தினஸ் என்ற திருநங்கை. 12ஆம் தாலமிக்கு மிகவும் நெருக்கமான நண்பர், தேர்ந்த ராஜதந்திரி, எகிப்தின் தலைமைச் செயலாளராக பல காலம் பணியாற்றி கொண்டிருப்பவர், தாலமியை பல தருணங்களில் பல சிக்கல்களிலிருந்து மீட்டெடுத்தவர், குழந்தை பருவத்திலிருந்தே கிளியோபாட்ராவை கவனித்து வந்தவர். இப்போது அவள் அரசி, நினைத்தால் அனைத்து அதிகாரங்களும் அவள் கைகளுக்கு போய்விடும் எனில் நான் என்ன ஆவேன்? அவருக்குள் பொறாமை பொங்கிக் கொண்டிருந்தது. ரெண்டாவது பிரச்சனையோட பேரு அகிலஸ், எகிப்தோட தலைமை தளபதி, போர் தந்திரங்கள்ல தேர்ந்த வீரர், தவிர நய வஞ்சகத்திலும் முதன்மையான ஆளு. போத்தினஸுக்கு வலது கை போல செயல்பட்டுக்கிட்டு இருந்தாரு. கிளியோபாட்ரா தலையெடுப்பதை போத்தினஸ் விரும்பல, அதனால அகிலஸும் விரும்பல. ஆனா எகிப்திய மக்கள் கிளியோபாட்ராவை அரசியா ஏத்துக்கிட்டாங்க. தாலமியோட வாரிசுகள் தான் அரசன் அரசியாக இருக்கிறார்கள் என்பது மக்களுக்கு போதுமானதாக இருந்தது. தவிர பெரினைஸை விட கிளியோபாட்ரா நல்லவள் என்பது திருப்தியா இருந்துச்சு. பார்த்தவுடன் கவரும் அவளது அழகு தோற்றமும் மற்றவர்களை அவள் நடத்தும் விதமும் அகந்தையில்லாத பேச்சும் மக்களிடம் மதிப்பை நெருக்கத்தை பெற்று தந்திருந்தன.
எனவே ஆட்சிக்கு வந்த முதல் 3 வருடங்களில் கிளியோபாட்ராவுக்கு பெரிதாக எந்த பிரச்சனையுமே ஏற்படலை. இது இப்படியே போய்கிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது அப்படின்னு போத்தினஸ் பொறுமுறாங்க. மக்களோட அபிமானம் பெற்ற அரசியா அவள் நிலைத்து விட்டால் நாம் காணாமல் போய்விடுவோம், ஏதாவது செய்தாக வேண்டும் அப்படின்னு அகிலஸும் ஒத்து ஊதுறாரு. அரசர் 13ஆம் தாலமி பற்றி என்ன நினைக்கிறார் அகிலஸ்? கணவன் என்ற பெயரில் ஒரு பொடியன், அவனை அந்த கிளியோபாட்ரா காலகாலத்துக்கும் தலையாட்டு பொம்மையாகவே வைத்துக் கொள்வாள். அந்த பொம்மையை நாம் கைப்பற்றி விட்டால் என்ன? போத்தினஸின் திட்டம் அகிலசுக்கு புரிந்தது. இந்த திட்டத்தோட இருவருமே 13ஆம் தாலமிய மரியாதையோட வலம் வர ஆரம்பிக்கிறாங்க. 15 வயது சிறுவன், மீசை முளைக்கும் வயது, மனதில் எந்த விதமான எண்ணங்களையும் விதைத்து எது தேவையோ அதை செழிப்பாக அறுவடை செய்யலாமே. மேன்மை தங்கிய அரசரே, இன்று தங்கள் மனைவியும் சகோதரியும் அரசியுமான கிளியோபாட்ரா என்ன செய்தார்கள் தெரியுமா என்று நாளொரு கதையும் பொழுதொரு பொய்யுமாக 13ஆம் தாலமியை தம் வசப்படுத்த ஆரம்பித்தனர். இப்படி கொஞ்சம் கூட தங்களை மதிக்காம அரசர் என்ற மரியாதையை உங்களுக்கு கொடுக்காமல் அரசி தன்னிச்சையாக முடிவெடுப்பது எனக்கென்னவோ சரியா படலை அப்படின்னு தூபம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. 13ஆம் தாலமி அவர்களுடைய பொறியில் எளிதாக சிக்கிடுறாரு. கிளியோபாட்ராவுக்கும் அவருக்குமான அதிகார உரசல் ஆரம்பமாகுது. இதோட பின்னணியில யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறது கிளியோபாட்ராவுக்கு புரிஞ்சிருச்சு. இருந்தாலும் கிளியோபாட்ராவால தனது பெயரளவு கணவனை தன் பக்கம் இழுக்கவே முடியல. உரசல் விரிசலாகுது. விரிசல் விஸ்வரூபம் எடுத்து 13ஆம் தாலமி போத்தினஸோட இணைஞ்சு படை திரட்ட ஆரம்பிக்கிறாரு. அதாவது கிளியோபாட்ராவை மோதி வீழ்த்தி ஆட்சியை முழுமையா தன்னோட கைக்கு கொண்டு வரணும் அப்படின்ற திட்டத்தை போடுறாங்க. அலெக்சாண்ட்ரியாவில் அதுக்கு மேலே இருந்தால் தன்னோட உயிருக்கு வேறு ஏதாவது ஒரு விதத்தில் ஆபத்து வந்துடும் அப்படின்றத கிளியோபாட்ரா உணர ஆரம்பிக்கிறாங்க. அங்கிருந்து அவசரமாக தப்பிச்சும் போயிடுறாங்க. அவளது ஆதரவாளர்களும் உடன் போகிறாங்க. கூடவே சிறிய படை ஒன்றும் போகுது. சிரியா அண்டை தேசம், பல காலமாக எகிப்தோட நட்பு பாராட்டுற தேசம். 12ஆம் தாலமிக்கும் சிரியாவுக்கும் நல்ல உறவு இருந்துச்சு. தன் தந்தை கூட நாட்டை விட்டு ஓடி வந்து சிரியாவில் தான் அடைக்கலம் புகுந்திருந்ததா அவ கேள்விப்பட்டிருக்கா. அடுத்து என்ன செய்யலாம்? நானும் என் தந்தையைப் போலவே ரோமுக்கு நேரடியாக சென்று உதவி கேட்கலாமா? அவர்கள் படை கொடுத்து உதவினால் நானும் எகிப்துக்கு சென்று போரிட்டு அரியணையை கைப்பற்றி விடலாம் அல்லவா? இப்படி ஒரு எண்ணம் கிளியோபாட்ராவோட மனசுல ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா போத்தினஸோட கணக்கு வேறு மாதிரி இருக்கு. கிளியோபாட்ராவை தேடி சென்று வீழ்த்த அவர் திட்டம் போட்டிருக்காரு. அகிலஸின் தலைமையில் படைகள் தயாராகிட்டு இருக்கு. இந்த போர்ல வென்ற பின் 13ஆம் தாலமி எகிப்தின் அரசராக முடிசூட்டி கொள்வார் என்றும், அப்படி நடந்துவிட்டால் தான் பிரதம அமைச்சராக அனைத்து அதிகாரங்களையும் கைக்குள் வைத்து கொள்ளலாம் என்றும் அவர் திட்டம் போடுறாரு. திட்டத்தை செயல்படுத்தும் விதமா அகிலஸோட தலைமையில படைகள் பெலுசியத்தை வந்து அடையுது.
இதுக்கு மேலேயும் ரோமுக்கிட்ட போய் நின்று உதவி கேட்டு படை உதவி பெறதுக்கெலாம் நேரமே இல்லை, இருக்கிற படையை வச்சுக்கிட்டு சமாளிக்க வேண்டியது தான் அப்படின்ற எண்ணத்தில் கிளியோபாட்ராவும் போருக்கு தயாராகிக்கிட்டு இருக்காங்க. ரோமோட செனட் அப்படிங்கிறது ஒரு சிக்கலான அரசியலமைப்பை கொண்டதாக இருக்குது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் மேஜிஸ்ட்ரேட்டுகளை உறுப்பினர்களாக கொண்டதாக அது இருக்குது. ஒவ்வொரு மேஜிஸ்ட்ரேட்டுக்கும் ஒவ்வொரு விதமான அதிகார அடுக்குகளில் வேறு வேறு பதவிகளும் அதில் இருக்குது. அதில் கன்சல் அப்படின்றது ரொம்பவே உயர்ந்த பதவியாக இருக்குது. தலைமை பொறுப்பேற்று அரசை நடத்துவது கன்சல் தான். செனட்டும் சரி பிற அவைகளும் சரி கன்சலின் வழிகாட்டுதலின்படி தான் இயங்க வேண்டும். அரசியல் இராணுவ விவகாரங்களில் இறுதி முடிவெடுக்கும் உரிமை கன்சலுக்கு தான் இருக்குது. போம்பே தன்னோட அரசியல் வாழ்க்கையில் 4 முறை கன்சலாக இருந்திருக்காரு. ஜூலியஸ் சீசர் பல பகுதிகளில் கவர்னராக இருந்திருக்காரு. சீசர் போம்பேயை விட அதிக போர்க்களங்களை கண்டவராக இருக்காரு. எனவே ரோமானிய வீரர்களோட ஆதரவு போம்பேயை விட சீசருக்கு தான் அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் செனட்டோட ஆதரவு போம்பேக்கு தான் அதிகமாக இருக்குது. அரசியல் தரப்பில் போம்பேயின் கை ஓங்க, அதே சமயத்தில் இராணுவ தரப்பில் சீசரோட கை ஓங்க யார் பெரியவன் அப்படிங்கிற பிரச்சனை மேலோங்குது. ஒரே உரையில 2 கத்தி இருக்க முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் இங்கேயும் பிரச்சனை உருவாக ஆரம்பிக்குது. பண்டைய ஐரோப்பாவோட மேற்கு பகுதியான கவுல் மாகாணத்தை ரோமானியர்கள் கிமு 2ஆம் நூற்றாண்டிலிருந்தே வெற்றி கொள்ள ஆரம்பிச்சிருந்தாங்க. சீசரோட காலத்துல அதுல சில பகுதிகள் மட்டும் ரோமோட ஆளுகைக்கு உட்படாமல் எஞ்சி இருந்துச்சு. கிமு 58 சீசர் கவுலின் கவர்னராக பொறுப்பேற்கிறாரு. எஞ்சிய பகுதிகளை எல்லாம் கைப்பற்றி கவுல் முழுவதையும் ரோமானிய ஆட்சியின் கீழே கொண்டு வருவது சீசருக்கு இடப்பட்ட வேலை. சுமார் 7 வருடங்கள் சீசர் கவுல் முழுவதையும் கைப்பற்றி ரோமின் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வராரு. ஆக ரோமானிய மக்கள் மத்தியில சீசர் சூப்பர் ஸ்டாராக ஆகியிருந்தாரு. பொறாம கனல்ல வெந்துகிட்டு இருந்த போம்பேய பயமும் சேர்த்து வாட்டி வதைக்குது. மாமனார் சீசர் நம்ம ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடுவாரோ அப்படின்னு பயப்படுறாரு. இதுக்காக என்ன பண்றாரு அப்படின்னா, தான் சொல்வதற்கெல்லாம் தலையாட்டும் செனட்டை கூட்டுறாரு. தீர்மானம் ஒன்னையும் நிறைவேற்ற சொல்றாரு. என்ன தீர்மானம் அப்படின்னா, கவுலில் அடைந்த வெற்றிக்காக சீசருக்கு வாழ்த்துக்கள், இனி அங்கே படைகள் தேவைப்படாது, ஆகவே சீசர் தம் வசம் உள்ள படைகளை எல்லாம் உடனே ரோமுக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் அப்படின்றது தான் அந்த தீர்மானம். இதை கேள்விப்பட்டதும் தன்னோட மருமகனோட சூழ்ச்சி தான் இது அப்படின்றத சீசர் உணர்ந்துக்கிறாரு. அதுக்கு தன்னோட பதிலையும் அனுப்பி வைக்கிறாரு. என்ன பதில் அனுப்புறாரு அப்படின்னா, போம்பே தம் வசம் உள்ள படைகளை எல்லாம் விலக்கி கொள்ளட்டும், நானும் என் படைகளை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு அனுப்புறாரு. அதே சமயத்துல ரோமானிய தளபதிகள், துணை தளபதிகள் பலரது ஆதரவு சீசருக்கு பெருகிக்கிட்டே போகுது. போம்பேயோட கோபம் இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இந்த முறை செனட்ல இருந்து சீசருக்கு நேரடியாக எச்சரிக்கையே விடப்பட்டது. சீசர் உடனடியாக தம் ஆயுதங்களை கீழே வைக்க வேண்டும், வெகு விரைவில் படைகளை திருப்பி அனுப்ப வேண்டும், தவறினால் ரோமானியர்களின் பொது எதிரியாக அறிவிக்கப்படுவார் அப்படின்ற எச்சரிக்கை தான் அது.
செனட்ல இந்த தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்காக ஓட்டெடுப்பு நடத்துறாங்க. இரு தளபதிகள் அதை எதிர்த்து ஓட்டளித்து விட்டு வெளிநடப்பு செய்யறாங்க. அதுல ஒருவர் காசியஸ் லாங்கினஸ், இன்னொருவர் மார்க் ஆண்டனி. தனது படைகளுடன் ஆண்டனி சீசருடன் இணைவதற்காக கிளம்பி போறாரு. எதிர்ப்புகளை எல்லாம் முறியடித்து எதிரிகளை எல்லாம் ஒழித்து கட்டி செனட்டை தூக்கி கடாசி விட்டு ரோம் குடியரசை குழி தோண்டி புதைத்து விட்டு தன்னை கதாநாயகனாக கொண்டாடும் ரோமானிய மக்களின் பேராதரவுடன் ரோம் சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியாக முடிசூட்டி கொள்ள வேண்டும் என்பதே சீசரோட வாழ்நாள் லட்சியமாய் இருந்தது. போம்பேயும் போருக்கு தயாராகிறாரு. ரோம் முழுவதும் ஆங்காங்கே உள்ள படைகளை எல்லாம் ஆயத்தப்படுத்துறாரு. பெரும் படையோடு வந்த சீசருக்கு போம்பேயின் சிறு படைகளை வெல்வது போருக்கான பயிற்சி போல தான் இருந்துச்சு. ஸ்பெயின்ல போம்பே படைகளை வென்று முன்னேறிய சீசர் கிழக்கு நோக்கி முன்னேறுறாரு. கவுல் மாகாணத்தோட வட எல்லையில ரூபிகான் நதிக்கரையில சீசர் முகாமிட்டு இருக்காரு. நதிக்கு மறுபுறமா சென்றால் தெற்கு இத்தாலி, அது வேற ஒரு ரோமானிய கவர்னரோட ஆளுகையில இருக்கு. கவுல் மாகாண கவர்னரான சீசர் அங்கு தம் படைகளோட செல்லக்கூடாது, அப்படி சென்றால் அது விதிமீறலா ஆகிவிடும். ஆனா அந்த விதியை மீறிடலாம் அப்படின்னு சீசர் தீர்மானிக்கிறாரு. கிமு 49 ஜனவரி 19 சீசரோட தலைமையில மாபெரும் படை ஒன்று ரூபிகான் ஆற்றை கடந்து போகுது. கிரீஸ்ல முகாமிட்டு அடுத்த மோதலுக்கு தயார்படுத்துறாரு. கொஞ்ச காலத்திலேயே அவருக்கு பெரும் வலு சேர்க்கும் விதமாக ஆண்டனியும் தன்னோட படைகளோட வந்து இணைஞ்சுக்கிறாரு. சீசருக்கும் போம்பேக்குமான யுத்தம் ஆரம்பமாகுது. அதுல சீசரோட படைகள் தோற்கும் நிலைக்கு தள்ளப்படுது. சீசர் எஞ்சிய படைகளோட தப்பி ஓடிடுறாரு. அதே வருஷத்துல பிற்பகுதியில கிரீஸோட மத்தியில் உள்ள பார்சலஸ் அப்படின்ற இடத்துல அடுத்த யுத்தம் நிகழுது. இது தவிர சீசர் சுமார் 24,000 பேரை கைதியா பிடிச்சு வச்சிருக்காரு. அதுல ஒருவர் தான் ரோம் செனட்டோட முக்கிய உறுப்பினர்களுள் ஒருவரான புரூட்டஸ். பலரை மன்னித்து விடுதலை செய்த சீசர் போம்பேயின் படைகளை மட்டும் முற்றிலும் அழிக்க சொல்லிட்டாரு. புரூட்டஸும் பின்பு சீசரிடம் மன்னிப்பு கேட்டு நட்பு உறவை ஏற்படுத்துகிறாரு. இந்த முறை சீசர் ஆண்டனியின் துணையோட தெளிவா வியூகங்களை வகுத்து போம்பேயை திணறடிக்கிறாரு. சீசர் தரப்புல உயிரிழப்பு சுமார் 1000 மட்டுமே இருக்கலாம். ஆனால் போம்பேயோட தரப்புல 6000 முதல் 15,000 வரை இருந்துச்சு.
எதற்கு
எதற்குமே வழியில்லாத போம்பே எங்கே செல்வது அப்படிங்கிறத யோசிக்க கூட அவகாசம் இல்லாம உயிர் பிழைக்கிறதுக்காக ஓடிக்கிட்டு இருக்காரு. ரோமின் இரண்டு மாபெரும் சக்திகள் நடத்திய இந்த உரிமை போர் இத்தாலி, ஸ்பெயின், பிரான்ஸ், கிரீஸ் உள்பட ரோமின் ஆளுகைக்குள் இருந்த அனைத்து பகுதிகளையும் பாதித்திருந்தது. ஆனா இவங்க கிட்ட இருந்து சற்றே விலகி இருந்த எகிப்துல அந்த போரோட வாசனை கொஞ்சம் கூட வீசல. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் அக்கா கிளியோபாட்ராவும் தம்பி 13ஆம் தாலமியும் தங்களது உரிமை போரை ஆரம்பிக்கும் விதமாக முறுக்கிக்கிட்டு நிற்கிறாங்க. மத்திய தரைக்கடலில் போம்பே ஏறிய படகு தத்தளித்து கொண்டிருந்தது. கூடவே சில ஆதரவாளர்கள் கூட்டமும் அங்க இருக்காங்க.
எங்கே போவது, யாரிடம் உதவி கேட்பது? சீசரை வெல்லவே முடியாதா? மீண்டும் ரோமுக்கு செல்லவே முடியாதா? செனட்டில் முழு அதிகாரத்தோடு நான் குரல் எழுப்பவே முடியாதா? விரக்தியின் உச்சத்துக்கே போம்பே போயிட்டாரு. அப்பதான் அவரோட நினைவுல பளிச்சுன்னு தாலமியோட முகம் தோணுது. எகிப்துக்கு போனா என்ன? உதவி கேட்டு வந்த 12ஆம் தாலமிக்கு அரியணையை நான் தானே மீட்டு கொடுத்தேன். அவர் இப்போ உயிரோட இல்லை, இருந்தாலும் அந்த நன்றி கடனை எகிப்தியர்கள் கழிக்க வேண்டாமா அப்படின்னு நினச்சிக்கிறாரு போம்பே. எகிப்தோட அரசர் 13ஆம் தாலமி பெலுசியத்தில் முகாமிட்டு இருப்பதா அவருக்கு தகவல் கிடைக்குது. படகுகளை உடனே அங்கே செலுத்த சொல்றாரு. அதே சமயத்தில் சீசரும் மத்திய தரைக்கடலில் தான் மிதந்துக்கிட்டு இருக்காரு. அவரோட சுமார் 2000 வீரர்களும் இருக்காங்க. எல்லாரும் போம்பேயை தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. பெலிசியத்தை அடைந்த போம்பே கரை இறங்கலை. தன்னோட சார்பில் அரசருக்கு ஒரு செய்தியை அனுப்புகிறாரு. அதுவும் கெஞ்சலா இல்லை, கொஞ்சம் அதிகார தோரணையோடையே அனுப்புகிறாரு. ரோமின் ஆட்சியாளர் வந்திருக்கிறேன், உரிய முறையில் வரவேற்று எனக்குரிய பாதுகாப்பை அளிக்கவும் அப்படின்னு அதில் செய்தி இருக்கு. 13ஆம் தாலமிக்கு என்ன தெரியும்? ராஜதந்திரி போத்தினஸ் தான் பதில் அனுப்புகிறாங்க. வரவேற்கிறோம், உங்களுக்குரிய பாதுகாப்பை நாங்கள் அளிக்கிறோம் அப்படின்ற பதில் தான் அது. போம்பேயை அழைத்து செல்ல படகு ஒன்றும் வந்தது. சாதாரணமான படகு. மரியாதையில் ஏதோ குறை இருப்பதை அவரால் உணர முடியுது. வேறு வழி இல்லை, இருக்கின்ற நிலைமையில சகித்து கொள்ளத்தான் வேண்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு படகுல ஏறுறாரு. கரையில இறங்குறாரு. அங்கே சில எகிப்திய வீரர்கள் நின்றுட்டு இருக்காங்க. பாதுகாப்பு கொடுக்க வந்தவங்க அப்படின்னு பாம்பே நினைத்த நேரத்துல அவங்க தம் கையிலிருந்து ஆயுதங்களை எடுக்கிறாங்க. போம்பேயோட தலை உடலை விட்டு துண்டா போய் கீழே விழுகுது. போம்பேயை ஏன் கொல்ல சொன்னீங்க அப்படின்னு 13ஆம் தாலமி கேட்குறாரு. சீசரோட ஆதரவை பெறுவதற்கு தான் அப்படின்னு போத்தினஸ் சிரிக்கிறாங்க. போம்பேயோட ஆதரவும் நமக்கு தேவைதானே அப்படின்னு கேட்குறாரு. இத்தனை காலமா எகிப்தியர்கள் போம்பேயையும் சீசரையும் ஒரே போல தான் எண்ணி வந்தோம். இப்போது போம்பேயை வரவேற்று ஆதரவு கொடுத்தால் சீசரோட பகையை சம்பாதிக்க வேண்டியிருக்கும். அவர்கள் இருவரும் உயிரோடு இருக்கும் வரை இந்த உரிமை போர் ஓயப்போவதே இல்லை. அப்படி இருக்கும்போது இருவரில் யாரையாவது ஒருவரை ஆதரித்து இன்னொருவரது பகையை சம்பாதிக்கத்தான் வேண்டுமா? ஒருவரது கதையை முடிக்கும் வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு, செஞ்சிட்டோம். சீசர் இதை கேட்டா சந்தோஷம்தான் படுவாரு அப்படின்னு போத்தினஸ் சொல்றாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில சீசருக்கு ஒரு எண்ணம் தோணுது. ஒருவேளை போம்பே எகிப்துக்கு போயிருப்பாரோ, நிச்சயம் அங்குதான் போயிருக்கணும். ஒரு அனுமானத்துல சீசர் தம்மோட படகுகளை அலெக்சாண்ட்ரியாவை நோக்கி போக சொல்றாரு. அவருக்கு போம்பேக்கு என்ன ஆனது அப்படின்ற விஷயம் எதுவுமே தெரியாது. எகிப்துல ஆரம்பித்திருந்த உரிமை போரை பத்தியும் கூட அவருக்கு எதுவுமே தெரியாது. அலெக்சாண்ட்ரியா துறைமுகத்தை வந்து சேர்றாரு. படைகளோட கரை இறங்குறாரு. அதற்கு அப்புறம்தான் அங்கே 13ஆம் தாலமியும் கிளியோபாட்ராவும் இல்லாத விஷயம் அவருக்கே தெரிய வருது.
என்ன, சீசர் அலெக்சாண்ட்ரியா வந்திருக்காரா? இந்த செய்தியை கேட்ட போத்தினஸுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கு. இந்த சமயத்துல கிளியோபாட்ராவோட போர் செய்து எதுவுமே ஆக போறது இல்லை. முதல்ல சீசரை போய் சந்திப்போம், அவரை மகிழ்விக்கணும். அவரது முழு ஆதரவோட கிளியோபாட்ராவை ஒழிச்சிடலாம். போத்தினஸும் அக்கிலஸும் 13ஆம் தாலமியை அழைச்சிக்கிட்டு அலெக்சாண்ட்ரியாவை நோக்கி போறாங்க. கிளியோபாட்ராவும் ஆச்சரியத்துல திளைச்சு போயிடுறா. சீசரோட வருகையால நடக்கவிருந்த போர் நின்று போனதுல அவளுக்கு பெரும் நிம்மதி. ஆனால் போத்தினஸ் அலெக்சாண்ட்ரியா போயிட்டாரே, சீசரை அவரோட கைக்குள்ள போட்டுக்கிட்டா நம்மளோட நிலைமை என்ன ஆகுது அப்படின்னு கிளியோபாட்ரா யோசிக்கிறா. அலெக்சாண்ட்ரியாவில் சீசர் தங்கியிருந்த மாளிகைக்கு சில எகிப்திய வீரர்கள் வர்றாங்க. சீசரை சந்திக்க அனுமதி கேட்குறாங்க. வழங்கப்பட்டது. அவர்கள் கையில் ஒரு தட்டு, அதில் ஏதோ ஒன்றை பட்டு துணியால் மூடி வச்சிருக்காங்க. அரசர் 13ஆம் தாலமி இந்த பரிசை உங்ககிட்ட கொடுக்க சொன்னார் அப்படின்னு சொல்றாங்க. சீசர் பட்டு துணியை விளக்க சொல்றாரு. உள்ளே போம்பேயோட தலை இருக்குது. பரம எதிரியான போம்பேயோட தலையை பரிசாக அனுப்புனா சீசர் மகிழ்ச்சியில திளைப்பார், நாம் கேட்டதையெல்லாம் கொடுப்பார் அப்படின்னு போத்தினஸ் மனக்கணக்கு போட்டாங்க. ஆனா அதை கண்ட சீசருக்கு தூக்கி வாரி போட்டது. முகத்தை திருப்பிக்கிறாரு. யார் செய்த வேலை இது அப்படின்னு கோபத்துல கத்துறாரு. அவர் சமாதானம் ஆகுறதுக்கே பல நிமிடங்கள் பிடிக்குது. இந்த தலையை எடுத்துட்டு போய் சகல மரியாதையோட அடக்கம் செய்யுங்க அப்படின்னு கட்டளையிடுறாரு. தலையை கொண்டு வந்தவர்கள் போம்பேயின் முத்திரை மோதிரத்தை சீசர்கிட்ட கொடுக்குறாங்க. அவர் அதை ஏத்துக்கிறாரு. ஒரு சிங்கம் தன் பாதத்தால் வாள் ஒன்றை பற்றி இருப்பதாக அமைந்த அந்த முத்திரைக்கு அழுத்தமாக ஒரு முத்தமும் கொடுக்கிறாரு. இதற்கு பிறகு சீசரின் நடவடிக்கைகள் எவ்வாறாக இருக்கும், கிளியோபாட்ராவும் 13ஆம் தாலமியும் அடுத்த கட்ட நடவடிக்கையாக என்ன செய்ய போகிறார்கள் அப்படின்றத நம்ம அடுத்த பாகத்துல பார்க்கலாம். நன்றி.